வடசென்னை மக்களவை தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு RC பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
ஃபாஸ்ட் ட்ராக் 24 ஆண்டு அனுபவம், 24 நகரங்களில் 24 மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
தமிழகத்தில் பிறக்காத மரத்தமிழன் பிரதமர் மோடி என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகம் வந்த பிரதமர் மோடி கோவை மேட்டுப்பாளையத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பாஜகவின் நீலகிரி, கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி ஆகிய தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். இந்த கூட்டத்தில் பேசிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, பிரதமர் மோடி தமிழக மக்களுக்காக சுற்றி சுழன்று உழைக்கின்றார். ஒரு பறவை போல் பாசமாக பிரதமர் மோடி தமிழகம் வருகின்றார். உலகில் எங்கு சென்றாலும் தமிழ் மொழி குறித்து பிரதமர் மோடி பேசுகின்றார் என்று தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தமிழர்களிடம் அடைக்கலம் தேடி பிரதமர் மோடி வருகின்றார். தமிழகத்தில் பிறக்காத மரத்தமிழன் பிரதமர் நரேந்திர மோடி என்று அண்ணாமலை பேசினார். பின்னர் தேர்தல் பணிகள் குறித்து பேசிய அவர், அடுத்த 7 நாட்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். 7 நாட்கள் பிரதமருக்காக நாம் அர்ப்பணிப்போம். 5 ஆண்டு நமக்காக பிரதமர் மோடி உழைப்பார். மோடியின் வெற்றிக்காக வீடு வீடாக சென்று திமுகவின் ஊழலை சொல்லுங்கள் என பாஜக நிர்வாகிகளை கேட்டுக்கொண்டார். பின் திமுகவை விமர்சித்த அவர், தமிழின் பெருமையை கும்மிடிப்பூண்டியை விட்டு தாண்ட விடாமல் செய்தது திமுக தான். ஜனநாயகத்தை பற்றி திமுகவினர் எங்களுக்கு பாடம் எடுக்கக்கூடாது. இந்தியாவிலேயே மோசமான நாடாளுமன்ற உறுப்பினர் உண்டு என்றால் அது ஆ ராசாதான். பிரதமர் மோடியை பற்றி தரக்குறைவாக பேசிய ஆ ராசா நீலகிரியில் டெபாசிட் கூட வாங்கக்கூடாது என்று தெரிவித்தார்.